திருவாசகத்துக்கு உருகாதார் உருவாசகத்துக்கும் உருகார் ஓம் நம சிவாயி பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்ம சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பாக்க போறோம் இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் என்ன போல பாவி வேற யார் இருக்க முடியும் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பாப்போம் ஒரு பொருள் திடீர்னு நமக்கு கிடைக்குது அதை மகிழ்ச்சியோட அனுபவிக்கிறோம் ஒரு நாள் அது திடீர்னு நம்மளை விட்டு போயிடுது உடனே நம்ம என்ன சொல்லுவோம் ஏ விதி அதை அனுபவிக்க முடியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரிதான் மாணிக்க வாசகம் இருக்கும் ஒரு அமைச்சரா குதிரை வாங்க போயிட்டு இருந்த அவரை இறைவன் ஆட்கொள்றாரு அப்படி ஆட்கொள்ளப்பட்டு இறைய அனுபவத்துல திளைக்கும் போது திடீர்னு குரு மறைஞ்சு போயிடுறாரு இறை அனுபவமும் போயிடுது உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வருது இந்த இறை அனுபவத்தை தந்த இறைவனே இது நமக்கு வேண்டாம் எடுத்துக்கிட்டாரோ அப்படின்னு நினைக்கிறாரு ஆனாலும் நம்ம நினைச்சது தப்பு அப்படின்னு அவரே உணர்றாரு நாய் போன்ற அடியவனான என்னை திண்ணையளவு காலமும் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்க மாட்டான் ஒருவேளை அப்படி நினைச்சிருந்தா என்ன ஆட்கொண்டு இருக்கவே மாட்டானே அப்படின்னா இந்த இறை அனுபவம் என்னை விட்டு போனதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அப்படின்னா அது என்னோட தீவினை தான் அதனாலதான் தீவினைதான் இந்த பாடல்ல இப்படி ஒரு தீவினை உடையார் வேற யாரும் இல்லை அப்படின்னு பாடியிருப்பாரு என்ன பிரியறது இறைவனோட நோக்க இல்லை ஆனா அதுக்கு காரணம் என்னோட தீவிதைதான்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் என்ன பண்ணணும் என்னோட தலைய நான் எங்கேயாச்சும் கொண்டு போய் முட்டி தலையை உடைச்சிருக்கணும்ல ஆனா நான் இதை எல்லாம் ஏன் செய்யாம இருக்கேன் ஒருவேளை நான் உணர்ச்சியே இல்லாத இரும்பா இல்லை என்னோட மனசுதான் கள்ளா என்னோட காது அது எப்படின்னு எனக்கே தெரியல அப்படின்னு பாடுறாரு இந்த பாடல்ல மாணிக்க வாசகரை குரு விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தன்னோட தீவினைதான் காரணம் நினைச்சு என்ன போல ஒரு பாவி வேற யாருமே இருக்க முடியாது அப்படின்னு பாடுறாரு இந்த பாடல் மூலமா மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா இறைவன் ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அவரை பிரிஞ்சு வாழ்றது ரொம்ப துன்பமானது அப்படின்னு சொல்றாரு இதைத்தான் மாணிக்க வாசகர் வினை என் போல் உடையார் பிறரார் உடையான் அடி நாயேனை தினையின் பாகமும் பெரிவது திரிக் அன்று மற்ற அதனாலே முனைவன் பாத நல்மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டில்லேன் தழைகிறேன் இணையான் பாவனை இரும்பு கள் மனம் செவி இன்னதென்று அறியேனே அப்படின்னு அவ்வளவு பாடியிருக்காரு நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம் ஓம் நம சிவாய